الحمد للہ رب العالمین وسلاۃ وسلام علی سید المرسلین وعلی علیہ و صحابہ اجمعین قال اللہ تعالی فی القرآن العظیم والفرقان المجید بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کُتِبَ عَلَيْكُمُ الصِّيَامُ كَمَا كُتِبَ عَلَى الَّذِينَ مِن قَبْلِكُمْ لَعَلَّكُمْ تَتَّقُونَ وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ صُومُوا تَصِحُّوا أَوْ كَمَا قَالَ عَلَيْهِ صدق وَالسَّلَامُ مولانا اللَّهُ مَوْلَانَا الْعَلِيمُ وَصَدَقَ رَسُولُهُ النَّبِيُّ الْكَرِيمُ وَنَحْنُ عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ புகழ் அனைத்தும் அல்லா ஜல்லஷானு தாளாவிற்கே விரித்தாகுக சாந்தியும் சமாதானமும் கண்மனித சூழ் உள்ளாகி சல்லல்லாக இளை செல்லும் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள் தாவி ஐங்கள் தப தாவ ஐன்கள் சுகதாக்கள் சாலிகீன்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக அல்லாகுவின் பேரருளால் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நாம் நிறைவாக இந்த ரமலானை பெற்றிருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை நிறைவாக்கி தந்திடுவானாக இந்த ரமலான் முழுவதும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரிபூரணமான ஆரோக்கியத்தை நசீபாக்கி எல்லா நோன்புகளையும் உயிரோட்டம் உள்ள நோன்புகளாக அல்லாஹ் தந்துடுவான் ஆக இந்த நிகழ்வை அற்புதமான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிற இந்த ஜமாத்தினுடைய முத்தவள்ளி தலைவர் செயலாளர் பொருளாளர் இவர்களுக்கும் இதை போல பள்ளியினுடைய இமாம் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு முறித்தான நண்பர் ஹசரத் அவர்களுக்கும் அழகிய முறையிலே கராத் அமர்ந்திருக்கிற நம்முடைய ஆபிது குர்ஆன் கண்ணியத்திற்குரிய ஹாஃபிஸ் அவர்களுக்கும் வருகை வந்திருக்கிற ஆண்டோர்கள் சான்றோர்கள் உங்கள் அத்துணை வீடுகளுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல அலம்லா அன்புக்கும் இறைநேகத்திற்கும் முறைத்தான் அல்லாகவே நல்லடியார்களே இந்த ரமலான் என்பது நன்மைகளின் கடல் கடல் தனக்குள் நிறைய பொக்கிஷங்களை வைத்திருக்கும் கடலுக்குள் எவ்வளவு இருக்கிறது யாராவது எண்ணி முடிக்க முடியுமா முத்துக்களாக சங்குகளாக மீன்களாக ஒரு வலை வீசி விட்டு வருகிறான் வெறும் கையோடு செல்லுகிறான் வலை வீசி விட்டு வருகிறான் வருகிற போது பையிலே பணம் வைக்க முடியவில்லை கடலிலே நல்ல மூழ்கி தெரிந்தவர்கள் முத்தை எடுப்பார்கள் ரமலானிலே மூழ்க தெரிந்தவர்கள் முத்துக்களை எடுக்கலாம் முப்பது நாளும் இந்த ரமலானுக்குள்ளே மூழ்கியவர்கள் முத்துக்கள் எடுக்கலாம் ரமலானினுடைய எல்லா சிறப்புகளையும் அறிந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் ஒதுங்கி முழுமையாக ரமலானை கழித்தால் முத்துக்கள் கிடைக்கும் ரமலானிலே சில பேர் கடலிலே சங்கெடுப்பார்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மூச்சு பிடிச்சு ஒரு மாதிரிய கேஸ் சிலிண்டர் வச்சு சொன்னா சங்கெடுக்கலாம் இதே மாதிரி ரமலானிலே சங்கெடுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம் வலையை கொண்டு போய் போடுவோம் வர்ற மீனை எடுத்துட்டு வந்துடுவோம் என்று கடலிலே இருப்பவர்களும் இருக்கிறார்கள் அதே மாதிரி ரமலானிலே வலை போடுபவர்களும் இருக்கட்டான்னு செய்கிறார்கள் ஏதோ அல்லா பார்த்து நன்மையை கொடுத்தா கொடுக்கட்டும் இல்லாட்டி பேசாமல் இருக்கட்டும் என்று அல்லாவுக்கே சவால் விடக்கூடிய நிறைய பேர்கள் நம் சமூகத்தில் இருக்கவும் செய்கிறார்கள் அவன் பார்த்து ஏத்துக்கிட்டா ஏற்றுக்கட்டும் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள் கடலில் போய் காலை மட்டும் வைத்து விட்டு வந்து விடுவார்கள் அதே வந்து காலை கழுவி விட்டு சென்று விடும் கடல் கரையில் நின்று ரமலானை நிறைய பேர்கள் இப்படி கழிப்பவர்களும் இருக்கிறார்கள் ரமலான் வந்திருக்கு சில பேருக்கு வரும்போதே கவலை நீ சாப்பிடாம இருக்கணுமே ரொம்ப கஷ்டமாச்சு இல்லையா ஏ காலையில் மூணு மணிக்கு வேற எழுப்பிடுவாங்களே தராவிக்கு வேறு தொழுகணுமே கவலையிலேயே ரமலானை கழிக்கக்கூடியவர்களும் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள் ரமலான் என்பது ஒரு கடல் அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் ரமலான் என்பது சூப்பர் மார்க்கெட் எல்லாம் இலவசம் அல்லாஹ் அல்லாஹர் அபுலால கொடுக்க தயாராக இருக்கிறார் ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் எதை வேணாலும் எடுக்கிறதுங்கிறதுல குழப்பமா இருக்கிறார் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உள்ளே கிலாவத்தை வைத்திருக்கிறான் விக்கிரையை வைத்திருக்கிறான் அதுக்காரர்களை வைத்திருக்கிறான் தான தர்மங்களை வைத்திருக்கிறான் ரமலானுக்குள்ளே எல்லாம் இருக்கிறது இப்போ எதை எடுப்பது என்று சிக்கலாக இருக்கிறது இது ஒரு அழகான சூப்பர் மார்க்கெட் ரமலான் தங்க மாளிகை என்றால் தவறே இல்லை ஒரு தங்க மாளிகையிலே நீங்க எதை வேணாலும் இன்னைக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா நம்மால் ஒரு ஆள் பள்ளியாசில உட்காந்துருக்குமா பக்கத்தில் கடையை திறந்து எது வேணாலும் ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கன்னா அதை விட நிலைமதிப்புள்ள நியமத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலா நிர்வகித்திருக்கிறார் இதற்குள்ளே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்கிற நியமத்துக்களை அளக்க முடியாது ஒரு பத்து செய்திகளை மட்டும் ரமலான் குறித்து உங்களிடத்திலே நான் பதிவு செய்வேன் இந்த ரமலான் இந்த உம்மத்திற்கு அந்தத்தை உயர்த்தி தரும் போன ரமலானை விட இந்த ரமலானை அடைந்திருப்பவர் மலக்குகள் யாரை பார்த்து பெருமை கொள்கிறார்கள் தெரியுமா இவர் அம்பத்தஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் எழுபத்தி எட்டு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் நாற்பத்தி அஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் மழக்குகள் எதை வைத்து கணிக்கிறார்கள் ஒருவரின் அந்தஸ்து உயர்வு இல்லையா இவர் நாற்பது ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு முப்பத்தி ரெண்டு ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு சொல்றமா இல்லையா நம்ம துனியாவினுடைய பாஷையில் இவருக்கு முப்பத்தெட்டு கடை இருக்கு இவருக்கு நாற்பத்தி எட்டு ஹோட்டல் இருக்குது என்று சொல்லுகிற போது அந்தஸ்து உயர்கிறது இதை போன்று மழக்குகள் யாரை உயர்வாக கருதுகிறார்கள் என்றால் யார் எத்தனை ரமலானை பெற்றிருக்கிறார்களோ அதை கவனித்து மழக்குகளிடத்தில் உயர்வு நிறைய ரமலானை அடைகிற பாக்கியத்தை அல்லா நசீபாக்கி தருவாங்க காரணம் எந்த அமல்களுக்கும் இல்லாத சிறப்பு ரமலானுக்கு இருக்கிறது நோன்புக்கு இருக்கிறது சில அமல்களுக்கு ஒன்றுக்கு பத்து அல்ல கொடுப்பான் ஒண்ணுக்கு பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை ஓதுனா சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுபதாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுநூறாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்று செய்தால் ஏழாயிரமாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழு லட்சமாக கிடைக்கும் நோன்பு இதில் எந்த வகை ஒன்றுக்கு பத்தா எழுபதா ஏழுநூறா ஏழாயிரமா ஏழு லட்சமா இல்லை நோன்புக்கு கூலி அல்லாஹ் சொல்லுகிறான் நானே கூலி என்கிறான் முதலாளி வேண்டுமா முதலாளி தருகிற பணம் வேண்டுமான்னு என்ன சொல்லுவோம் அறிவாளி யாரு எனக்கு முதலாளியே கிடைச்சிட்டா வேலை முடிஞ்சு எல்லாமே மாதிரி நோன்புக்கு நானே கூலி நோன்பு எனக்காக இந்த என் அடியான் வைக்கிறான் அதற்கு நானே கூலியாக மாறிவிடுகிறேன் என்று ரம்பு சொல்கிறான் அதனால நோன்பை போன்று ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியது உலகத்தில் எதுவுமே இல்லை சகாபாக்கள் கேட்கிறார்கள் அமல்களிலேயே சிறந்த அமலை சொல்லுங்கள் நாயகனே எந்த அமல் ரொம்ப சிறப்புக்குரிய அமல் நாயகனே என்று கேட்கிற போது திருமண செல்லு அலைவர் செல்லம் சொன்னார்கள் நோன்பு நோன்பு ஒய்யுங்கள் பல மசாலும் அதற்கு நிகராக உலகத்தில் வேறொரு இல்லை அதுக்கு நிகரா வேற எந்த இபாதத்தும் இல்லை என்று சொல்லி இருக்கிற போது நம்ம நோன்பு வைக்கணுமா இல்லையா நம்ம காலேஜுக்கு படிக்கிற பையனுக்கு ஓனான் பையன் பாலிகானவர்கள் அத்துணை வேர்களும் நோன்போய் தீர வேண்டும் மருத்துவர்கள் சில நோய்களுக்கு வைக்கக்கூடாது என்று தடுத்திருந்தால் பால் குடி பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது பால் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் கர்ப்பமான பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது நோன்பை விடுவதற்கு மற்றவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இல்லை கடுமையான சுகர் பேஷன் மருத்துவர்கள் நோன்பை விட்டுத்தான் தீர வேண்டும் என்று இது இதுபோன்று தவிர்க்க முடியாதவர்களை எல்லோருமே நோன்பு நோற்றே தீர வேண்டும் மார்க்கீரை வன்மையாக பேசுகிறது ஆனா படிக்கிற பையன் பிளஸ் டூ படிச்சுட்டு பரிசை நோன்பு வச்சுட்டு போனா விளங்குமா பரிசை விட்டுட்டு வருவான் ஆனா அல்லாவும் ரசூலும் சொல்றாங்க நோம்பு வச்சா தான் நல்லா பரிசு எழுதுவாங்க இதா மலகத்தில் மிகத்து நாமத்தில் சிக்கலத் வயிறு நிரம்பி விட்டால் சிந்தனை உறங்கிவிடும் பசி எப்பொழுது இருக்கிறதோ சிந்தனை எப்பொழுதுமே விழிப்பாக இருக்கும் நோம்பு வச்சிட்டு போய் பரிசு எழுது அல்ல உனக்கு சிந்தனையை தருவான்னு மார்க்க சொல்லுது இவன் வந்து நம்ம நம்மால் என்ன செய்யறான்னா நோம்பு வச்சிட்டு போனா பரிசு எழுத மாட்டான் அல்லாஹ் அன்புக்குரியவர்களே மூன்றாவதாக பெருமனார் கலந்தாக செல்லமன் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் பாதுகாப்பு உறுதி எதிரிகளை கேடயத்தால் தடுத்துக் கொள்ளுவான் நோன்பை பற்றி பெருமனார் சொல்லுகிற போது இது இவனுக்கும் நரகத்திற்கும் இடையிலே உள்ள கேடயம் நோன்பாளிகளை சைத்தானால் தொட முடிவதில்லை என்று பெருமனார் செல்லந்தாக அழிவ செல்ல அவர்கள் இதை கேடயமாக சித்தரிக்கிறார்கள் பாவத்தில் இருந்து ஒரு மனிதனை தடுக்கிற கேடயம் என்று பெருமனார் செல்லந்தாக அழிவ செல்ல அவர்கள் நோன்பை குறித்து பேசுகிறார்கள் சுலைமானுல் ஜனி அப்படின்னு ஒரு பெரியவர் இருந்தார் அவர் பாடம் நடத்துறதுல கில்லாடி பாடம் நடத்துகிற போது ஒருவர் வந்து கேட்கிறாரு நான் அப்பப்ப சின்ன சின்ன தப்பு செய்யறேன் அதுக்கு என்ன செய்ய கே வச்சுக்கோ போயிட்டார் மாணவர்கள் அமர்ந்து இன்னொருத்தர் வந்தார் என்ன செய்யட்டும் வச்சுக்கோ ஒரு மாணவர் எழுந்து கேட்டார் எனக்கு நல்ல பாட வரணும் என்ன செய்யட்டும் வச்சுக்கோ அல்லாவிடத்தில் அன்பை பெற வேண்டும் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்ன செய்யட்டும் நோம்பு வச்சுக்கோ ஒரு உங்களுக்கு பதில் தானே எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் ஒண்ணுதான் சொல்றீங்க சொன்னார்கள் நான் சொல்லவில்லை நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள் பாவத்தில் இருந்து விலகுவதற்கு என்ன வழி என்று கேட்கிற போது நோன்பை சொன்னார்கள் ஒரு மனிதனுக்கு அறிவை வளர்ப்பது எது என்று கேட்கிற போது பெருமானார் செல்லல்லா ஒளி வச்சலம் நோன்பு வைத்துக் என்றார்கள் வறுமையை எது போக்கும் என்று கேட்கிற போது பெருமானார் நோன்பு வைத்துக் கொள் அருள் கிடைக்கும் நட்பு கிடைக்கும் வறுமை போகும் என்றார்கள் எல்லாத்துக்கும் நாயகம் சொன்னார்கள் அதனால் நான் சொல்லுகிறேன் சுலைமானுல் ஜனி ரஹமத்துல்லா தாலா சொல்லுகிறார்கள் நாலாவதா சொன்னாங்க மொத்த பொறுமையும் சேர்த்து நோம்புக்குள்ளே எல்லாம் வைத்திருக்கிறான் சபர் இல்லையா சபர்ல பல வகை இருக்கிறது துணியாவே சபரில் தான் ஓடிட்டு இருக்குது இல்லையா சபர் மட்டும் இல்லைன்னு சொன்னா வீட்டில் ஒரு ஆம்பளை மனைவியோட வாழ்ந்துருவான ஒரு மனைவி இந்த மனுஷனோட வாங்கிருவான அவ்வளோ பிரச்சனைகள் சமூகத்திலும் குடும்பத்திற்குள்ளும் இந்த மாசியா அக்கோ மூன்று சபுகளும் சேர்ந்ததுதான் நோன்பு வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டுமானால் பொறுமை வேண்டும் தொழுகணும் தொழுகைக்கு பொறுமை இல்லாம கூடுமா நம்ம நினைச்ச நேரம் தொழுக முடியாது தொழுகைக்கு பொறுமை தேவை நோன்புக்கு பொறுமை தேவை ஜகாத்துக்கு தேவை தேவை மொத்த தேவையும் சொல்லும் போதே மூட்டை மூட்டையா பொறுமையை போங்க என்று சொல்லுகிறோம் இல்லையா அப்ப வணக்க வழிபாட்டுக்கு பொறுமை தேவைப்படுகிறது மசியத்தில் இருந்து பாவத்தில் இருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு பொறுமை தேவைப்படுகிறது பாவங்கள் கொட்டி கிடக்கிறது பாவங்கள் கொட்டி கிடக்கிறது நம்ம கொஞ்சம் லேச அசந்தம்னா பாவத்துக்குள்ள விழுந்துருவோம் அந்த அளவிற்கு உலகம் முழுக்க பாவம் நிறைந்திருக்கிறது அப்ப பாவத்திலிருந்து நீங்குவதற்கு பொறுமை தேவை அக்குதார்கள் அக்குதாருனாக்கா வினிகள் கதாக்கதிர்கள் எங்க பார்த்தாலும் பிச்சுனாக்களும் சோதனைகளும் நிறைந்த காலம் ஒரு பக்கம் சோதனை பிள்ளையால் ஏற்படுகிறது பக்கத்து வீட்டால் ஏற்படுகிறது பொருளாதாரத்தால் ஏற்படுகிறது சமூகத்தால் ஏற்படுகிறது அரசியல் சூழ்ச்சியால் ஏற்படுகிறது இவ்வளவுலையும் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கிறானே இந்த எல்லா பொறுமையும் நோன்புக்குள் இருக்கிறது அதனாலதான் அல்ல குரான் சொல்றான் இன்னமா அதுவும் பொறுமையாளர்களுக்கு கணக்கில்லாத கூலி எல்லாத்துக்குமே கணக்கு இருக்கு ஒரு ஆயத்து ஓதுனாக்கா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கணக்கு இருக்கிறது கணக்கே இல்லாத கூலி எதற்கு இருக்கிறது என்றால் அல்லாஹ் அல்லாஹரபுல்லால பொறுமைக்கு வைத்திருக்கிறார் நோன்பு முழுக்க பொறுமை காலையிலிருந்து மாலை வரை அடியான் பொறுமையோடு இருக்கிறான் நம்ம புள்ள பசியோடு நம்ம பக்கத்தில் இருக்கிறான் துடிக்கிறான் தவிக்கிறான் எப்படி இருக்கும் நமக்கு பாசமான புள்ள எல்லாமே பக்கத்தில் இருக்கேன் வேகமா எடுத்து கொடுப்போமா இல்லையா பசமான பிள்ளை பசியால் துடிக்கிற போது நான் துடித்து போகிறோம் தன் கையால் படைத்த இந்த அடியான் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லா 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 என்கிற போது அல்லாஹரபுல்ல துடியாய் துடிக்கிறார் எனக்காகவே என் அடியான் நோன்பு வைத்திருக்கிறான் அவன் கேட்பதை கொடுத்து விடுங்கள் கொடுப்பதா என் கதாநாவிலிருந்து கடுகளவு கூட குறையாது அல்லாஹ் ரபுல்லாலும் சொல்லுகிறார் அல்ல அஞ்சாவது பாவங்களை நீக்கும் இந்த நோன்பு பாவங்களை நீக்குகிற ஆட்களை அல்லா கரபுலாளின் நோன்புக்கு வைத்திருக்கிறான் நிறைய பொருட்கள் பாவத்தை நீக்கும் சின்ன சின்ன பாவங்களை அகற்றும் ஆனால் நோன்பை போல பாவத்தை அகற்றக்கூடியது எதுவுமே இல்லை எல்லா கப்பாராவலையும் பாருங்க எல்லா கப்பாராவலையும் குற்றங்களுக்கான பரிகாரம் அத்தனையிலே அல்ல தான் சொல்லுவான் ஒரு ஆள் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நோம்ப முடிச்சுட்டாரு நோம்பு வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நண்பர் சொல்றேன் ஒரு நோம்பை முறித்ததற்காக அறுபது நோன்பு வைக்க வேண்டும் சத்தியம் செய்கிறான் சத்தியத்தை முறித்து விட்டான் அதற்கு கப்பாராவாக நோன்பு வைக்க வேண்டும் அல்ல எல்லாத்துக்கும் பாவத்துக்கான கப்பாரா நோன்பு பத்து வையுங்கிறான் குர்பானி கொடுக்க போய் காசு இல்லை அங்க மூணு நோன்பு இங்க வந்து ஏழு நோன்பு போய் பத்து நோன்பு வைக்கணும் பாவத்திற்கான பரிகாரம் அத்தனையும் அல்லாஹ் ரபுடான நோன்பாக வைத்திருக்கிறான் என்றால் பாவத்தை நீக்குவது நோன்பை விட சிறந்தது எதுக்குமே இல்லை அதனால் தான் பெருமை நான் சென்னல்லா கோழி வச்சலை சொன்னாங்க நாளை நரக நெருப்பை அணைக்கிற பயர் சர்வீஸ் தெரியுமா நரக நெருப்பை சாதாரணமான நெருப்பு அணைக்கிறதுக்கே நம்ம படுற பாடு இல்லையா எல்லாம் அணைஞ்சு போனதுக்கு பின்னாடி எல்லாம் எரிஞ்சு போனதுக்கு பின்னாடி பயிர் சர்வீஸ் வரும் என்ன ஆச்சு அப்படிங்கோ எல்லாம் முடிஞ்சு போச்சு என்ன அகர்லக் இருக்கு ஆனா இந்த நோன்பு இருக்கிறேன் நரக நெருப்பை அணைக்கிற ஆற்றல் அ ஸ்டோ யூ தூஃபி ஒண்ணா திருமணர் சலல்லா கோலி வசலம் சொன்னார்கள் நரக நெருப்பையே அணைக்கிற ஆட்களை அல்லா ரபுலாலமி இந்த நோன்புக்குள் வைத்திருக்கிறான் என்று சொன்னார்களே அவ்வளவு அற்புதமான புதமான நோன்பை நாம் பெற்றிருக்கிறோம் பெருமனார் ஆறாவதா சொல்றாங்க இந்த நோன்பு இருக்கிறது இல்லையா இன்னைக்கு சிபாரிசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் சமூகத்தில் இல்லையா போய் நேரடியாக எம்எல்ஏவை பார்த்துட முடியுமா நேரடியாக எம்பியை பார்த்துட முடியுமா ஒரு போலீஸ்கார் புரிஞ்சுட்டா கூட சிபாரிசுக்கு இந்த மாதிரி புரிஞ்சாச்சுங்க எனக்கு கமிஷனர் தெரியும் அவன் அதுக்கு மேல சொல்றான் அன்புக்குரியவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம் சிபாரிசுக்கு ஆளை நாம் தேடுகிறோம் சிபாரிசு எவ்வளவு இந்த உலகத்தில் முக்கியம் நாளை மறுமையில் அல்லாஹுவிடத்திலே சிபாரிசு செய்யக்கூடியது எது தெரியுமா ரெண்டே ரெண்டு தான் ரமலான் குரான் ரமலானிலே குரான் இறங்கியது இந்த குரானும் ரமலானும் அல்லாஹிடத்திலே பரிந்துரை செய்யும் அல்லாஹ் எனக்காக வேண்டிய நோன்பு வைத்தான் எனக்காக வேண்டிய குரான் ஓதினான் உன்னுடைய கலாமை ஓதினான் உனக்காக ஓதினான் உனக்காக நோன்பு நோற்றான் அதனால் இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு என்று பரிந்துரை செய்யும் பரிந்துரை செய்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது ஏழாவதாக சொர்க்கம் தொழுகைக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை ஜக்காத்துக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை மொத்த சொர்க்கம் எட்டு சொர்க்கம் இருக்கு மொத்த சொர்க்கம் எட்டு சொர்க்கம் ஜன்னத்துல் சுர்தோஸ் தாரு சலாம் ஜன்னாத்தே அதுன் ஜன்னத்தே மக்வா தாருல் ஹுல்து தாருல் ஹைவான் மக்காதே சிபித் ஜன்னத்து என்று எட்டு சொர்க்கம் ஆனா இந்த நோமாளிக்கு மட்டுமே அல்லா ரையான் ஜன்னத்துள் சிறுதோசுக்குள்ளே ஒரு தனி சொர்க்கம் ஏற்கனவே பெரிய சொர்க்கம் ஜன்னத்துள் சிறுதோஸ் அதுக்குள்ள பாபு ரயான் ஒரு வாசல் இருக்கிறது ஒரு பெரிய கம்யூனிட்டி இல்லையா உள்ள பார்த்தா நிறைய நிறையாக்களாக இருக்கும் அதே மாதிரி ஜன்னத்துள் சிறுதோசுக்குள்ள இருக்கிற பெரிய வில்லா எதுனா ரையானில் நோன்பாடிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது லா எது குலுகா இல்லை நோன்பாளிகளுக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுக்கிற சொர்க்கம் நிறைய பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருப்போம் றையான்னு சொல்லி ரையான்னா தாகம் தீர்க்கும் சொர்க்கம் அதுக்கு பேரே ரையான் தாகத்தை தீர்க்கும் அந்த சொர்க்கத்துக்குள்ள போயிட்டால் தாகமே எடுக்காது அவ்வளவு அற்புதமான சொர்க்கத்தை அல்லாஹ் ரபுனால மீன் வைத்திருக்கிறான் எட்டாவதாக மாசுராச்சம் ஒரு பத்து சொல்லி நோன்பு வைக்கிற ஆண்கள் நோன்பு வைக்கிற பெண்களுக்கு தயாராகிவிட்டான் பாவ மன்னிப்பை கொடுப்பதில் இதற்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை ஒன்பதாவதாக இந்த உண்மைத்து ரொம்ப கடைபிடிக்க வேண்டியது அகரில் இருந்து வரைக்கும் இருக்கிற நேரம் இருக்கா இல்லையா நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள நேரம் நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள நேரம் நோம்பு அசத்து மகிழ் கேட்டதெல்லாம் கிடைக்கும் நம்மால் கஞ்சியும் வடையுமா கேட்கு கேட்கிறதெல்லாம் கிடைக்கிற நேரம் வந்த நேரம் அல்ல முதல்வானத்தில் இறங்கிக் கொண்டு என்ன வேண்டும் என்று அல்ல கேட்கிறார் நம்ம துவாவுக்கு கையை ஏந்தும் போது அஜித் உங்களுக்கு வட வேணுமா சமோசா வேணுமா நவுது பில்லா இல்லையா நம்ம சமூகம் அவ்வளவுதான் விளங்கி வச்சிருக்கு அந்த அசர்ல இருந்து மகிரி வரை இருக்கிற நேரத்தை விக்ரிலேயும் தஸ்மீகிலையும் துவாபிலையுமே கழிக்க வேண்டும் இதை நீங்கள் பாடமாக எடுத்து செல்ல வேண்டும் அசர்த்தும் மகிரி நோன்பு வச்சுட்டே அந்த நோன்பு சிறக்கிற நேரத்தில் ஃபர்ஹதான் ரெண்டு சந்தோஷம் ரெண்டு சந்தோஷம் ஒன்று ஃபர்ஹதூன் இன் த ஃபிகரி நோன்பு சிறக்கும்போது அந்த கூலா இல்லையா அந்த சருமத்தை குடிக்கும்போது எவ்வளவு ஆனந்தமா இருக்குண்ணே பறக்கிற அந்த ரெண்டு மடக்க குடிச்சிட்டு என்ன ஆனந்தம் அதே மாதிரி அல்லாஹுவை சந்திக்கிற போது நீ நோன்பு வைத்ததற்கு நான் கூலியாக கொடுக்கிறேன் என்று அல்ல குடும்பம் இல்லையா அப்ப அவன் ஆனந்தம் அடைவானா இரண்டு சந்தோஷம் நோன்பிலே உண்டு ஒன்று நோன்பை திறக்கும் போது இன்னொன்று ரப்பை சந்திக்கும் போது அதற்கான கூலியை பெறுகிற போது என்று பெருமானார் செல்லாக அடை செல்ல மன்னர்களே சொல்லி காட்டுகிறார்கள் அதனால அசத்தும் மகளிர் நாம மூணு ஹஞ்சு செஞ்சு ஆஜியாறு ரெண்டு ஓட்டா கஞ்சிகளா இருக்கக்கூடாது கஞ்சியிலையும் வடையிலையும் கவனம் இருக்கக்கூடாது கவனம் முழுக்காத நிறைவாக பெருமனா சொன்னார்கள் மூணு பேர்களுடைய துவா எது கேட்டாலும் கிடைக்கும் எது கேட்டாலும் ஒன்றுபாணியினுடைய அணீவி அளிக்கப்பட்டவரின் துவா துவாய் பயணத்தில் இருப்பவர்களின் துவா பயணம் போயிட்டு இருக்கிறவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான் அப்ப நோன்பாணியினுடைய துவாக்கள் அப்ப இந்த மாசம் முழுக்க அல்லாஹிடத்தில் நிறைய கேட்டு பெற வேண்டும் அல்லாட்ட இல்லை என்றே சொல்லாத மனம் படைத்த அபுல் ஆலமின் இந்த மாதத்தில் நிறைய கொடுக்கவன் அவன் காத்திருக்கிறான் அப்படி காத்திருக்கிற போது அல்லாஹுவிடத்திலே நிறைய நிறைய கேட்கணும் குடும்பத்துக்காக சமூகத்திற்காக ஒற்றுமைக்காக நிறைய கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது அல்லாஹ் பயன்படுத்துபவர்களாக அல்லாஹ் ஆக்கியும் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன டீஸ்ட் ஒரு சின்ன செய்தியை நம் வாழ்நாளில் அமலுக்காக எடுக்க வேண்டும் அதுல இன்னைக்கு ஒரு செலவாச்சு ஜும்மா அன்னைக்கு இருந்து மகரிபுக்குள்ள மற்ற நேரத்தில் ஓதுனாலும் நன்மை இருக்கு ஹரிசுகளில் வர்றது அசரில் இருந்து மகரிபுக்குள் அல்லாஹ் மத் சல்லி அல் அ முஹம்ம அஃப்விக்கே வன் நபீக்கு வர சூலிக் அந்நபியில் உண்மிகி அலா ஆலிஹி வசாஹபிஹி வசல்லி

வெள்ளிக்கிழமைன்னா வியாழ நிறம் அல்ல வெள்ளிக்கிழமை அசரட்டும் ஓதுனா நினைவாற்றலை அல்லாஹ் அதிகமாக்குகிறான் அழிரலி அல்லாவுக்கு மறக்காத கல்வி ஞானம் வருவதற்கு என்ன காரணம் என்றால் நாம நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் இது மாதிரி உண்டான சின்ன சின்ன மந்திர சொற்களை சொல்லிக் கொடுக்காமலே வளர்த்திருக்கிறோம் ஹரிசு நூற்களிலே பதிவாக இருக்கிறது எண்பது தடவை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா மீறி போன பத்து நிமிஷம் ஆகுமா உட்காந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓதுனா அது இந்த ரமலானையெல்லாம் பயன்படுத்தி ஓதுனா அல்லாஹுவினுடைய அருளை நிறைவாக பெற்றுவிடலாம் அல்லாஹர் ஆலமீன் அந்த தௌஃபிக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக அல்லாஹர் ரபுல்லாலமின் நாம் இதையெல்லாம் நினைத்தோமோ அது முழுவதையும் அல்லாஹ் ரபுல்லாலமின் நிறைவேற்றி தருவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் வாகுரு அவானா அனில் அஹமது இல்லா ரபுல்லாலமின்

ولا همّا الا فرجتا ولا دينن الا اديتها ولا مريلا الا شفيتها ولا حاجه هي لك رلن الا قليتها ويسرتها وأديتها يا ارحم الراحمين ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وكنا ربنا اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين صلى الله تعالى وسلم على آخر خلقه سيدنا محمدين وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله <سؤال> على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم